சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். உடையவர். தொடர்ந்து காப்பிடல் அத்தியாயம். கள்ளச்சகடும் மருதும் கலக்கு அழிய உதை செய்த பிள்ளை அரசே, நீ பேயை பிடித்து முளை உண்ட பின்னை உள்ளவாறு ஒன்றும் அறியேன். ஒளியுடை வெள்ளறை நின்றாய் பள்ளிகொள் போது இது ஆகும் பரமனே காப்பிடவாராய். பிள்ளை அரசனே, பிள்ளை தன்மை கொண்ட பெருமானே, வஞ்சனையாக சகடாசுரனையும் மருத மரங்களையும் அழித்த திருவடிகளை உடைய நீ கள்ளச்சகடும் மருதும் கலக்கு அழிய உதை செய்த உதை தெரிந்த வஞ்சனையான சகடாசுரனையும் மருத மரங்களையும் அழித்த திருவடிகளை உடைய நீ பூதனை என்னும் பேய்மகளை அழித்த பின்பு நீ பேயை பிடித்து முளைவுண்ட பின்னை பூதனை என்னும் பேய்மகளை அழித்த பின்னும் மேலும் உனக்கு என்ன விளையுமோ உள்ளவாறு ஒன்றுமறியேன். மேலும் உனக்கு என்ன நடக்குமோ என்று மிகவும் அஞ்சுகின்றேன். ஒன்றும் புரியவில்லை, ஒன்றும் அறியேன். அழகுள்ள திருவெள்ளறையில் நின்றவனே, ஒளியுடைய திருவெள்ளறையில் நின்றாய், ஒளியுடை வெள்ளறையில் நின்றாய், அழகுள்ள திருவெள்ளறையிலே நின்றவனே, இப்போது நீ தூங்கும் நேரமும் வந்துவிட்டது. பரனே காப்பிடவாராய். பள்ளிகொள் போது இது ஆகும். நீ படுத்து தூங்கும் காலமும் வந்துவிட்டது, நீ தூங்கும் காலமும் வந்துவிட்டது. எனவே நீ என்ன செய்கிறாய்? அந்தி காப்பிட வாராய் என்கிறாள். இன்பம் அதனை உயர்த்தாய் இமையவர்க்கு என்றும் அறியாய் கும்பக்களிரட்ட கோவே கொடுங்கஞ்சன் நெஞ்சிற்கூற்றே செம்பொன்மதில் வெள்ளறையாய் செல்வத்தினால் வளர்ப்பிள்ளாய் கம்பக்கபாலிகான் அங்கு கடிதோடி காப்பிடவாராய். இன்ப அதனை உயர்த்தாய், உயர்ந்த சிறந்த குணங்களால் எனக்கு பரமானந்தத்தை உண்டாக்கியவனே, உயர்த்தாய் எனக்கு பரமானந்தத்தை உண்டாக்கியவனே, இமையவர்க்கு என்றும் அறியாய், தேவர்களுக்கு எப்போதும் என்றும் எப்போதும் அருமையானவனே, கும்பக்களிறு அட்ட கோவே குவலயாபீடம் என்றும் யானையை என்னும் யானையை கொன்ற தலைவனே கோவே, கொடிய கம்சனது மனத்திலே யமன் போல பயங்கரமாய் தோன்றுபவனே, கொடுங்கஞ்சன் நெஞ்சினில் கூற்றே மனதிலே யமன் போன்ற பயங்கரமாய் தோன்றுபவனே, செம்பொன் மதில் வெள்ளறையாய் திருவெள்ளறையில் இருப்பவனே, செல்வத்தினால் வளர்பிள்ளாய், செல்வச் செருக்கோடு வளர்கின்ற குழந்தாய் பிள்ளாய் வளர்பிள்ளையாய், நீ உள்ள இடத்தில் கம்பக்கபாலிகான் அங்கு, நீ இருக்கும் இடத்தில் காளியவள் இருக்கிறாள், அங்கே நில்லாமல் விரைந்து ஓடிவா, கடிது ஓடி ஓடி காப்பிட வாராய், அங்கு நில்லாமல் விரைந்து ஓடிவா, உனக்கு அந்தி காப்பிட வேண்டும் என்கிறாள். இருக்கொடு நீர் சங்கிற் கொண்டிட்டு எழில் மறையோர் வந்து நின்றார் தருக்கேல் நம்பி சந்தி நின்று தாய் சொல்லு கொள்ளாய் சில நாள் திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசுடை வெள்ளறை நின்றாய் உருக்காட்டும் அந்தி விளக்கு என்று ஒளிகொள்ள ஏற்றுகேன் வாராய். இருக்கொடு நீர் சங்கில் கொண்டிட்டு, ரிக்வேதம் இருக்கொடு ரிக்வேதம், ரிக்வேத வேதங்களில் ஒன்று ரிக்வேதம். ரிக்வேதம் சொல்லிக்கொண்டு நல்ல நீரை சங்கிலே கொண்டு வந்து மறையோர் வந்து நின்றார்கள். பிராமணர்கள் உனக்கு ரட்சையை இட வந்து நிற்கிறார்கள். காப்பு கட்ட காப்பு திருக்காப்பு நான் உன்னை சாத்த ரட்சையிட வந்து நிற்கிறார்கள். தீம்பு நிறைந்தவனே, தீம்பு செய்கின்றவனே, நற்சந்திலே நின்று கொண்டு கர்வத்துடன் நின்று கொண்டிருக்கின்றாய். சந்தி நின்று தாய் சொல் கேளாய். சந்தியிலே நற்சந்தி நான்கு சந்து நற்சந்தியிலே நின்று கொண்டு கர்வத்துடன் நின்று கொண்டிருப்பவனே, கொஞ்ச காலத்திற்காவது என் பேச்சை கேளாயே. கண்ணனிடம் கெஞ்சுகிறாள். அப்படி கொஞ்ச காலத்திற்காவது தாயின் பேச்சை கேட்பாயாக. ஒளியுள்ள திருவெள்ளறையிலே நின்று அருள்பாலிப்பவனே, வெள்ளறையில் நின்றாய். இப்போது உன்னிடம் அன்பு கொண்டுள்ள நான் அழகிய இரட்சையை உனக்கு இடுவதற்காக உன் திருவடிவத்தை காட்டும் திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசுடை, தேசுங்கிறது அழகு, அழகுள்ள அழகிய இரட்சையை உனக்கு இடுவதற்காக உருக்காட்டு அந்தி விளக்கு, உன் வடிவத்தை காட்டும் அந்தி விளக்கை ஒளியுடன் ஏற்றுவேன். இன்று ஒளிகொள்ள ஏற்றுகேன். உருக்காட்டும் அந்தி விளக்கு இன்று ஒளிகொள்ள ஏற்றுகேன். வாராய், வருவாயாக, இதை காண விரைந்து வாராய், வருவாயாக என்று அழைக்கிறாள். போதமர் செல்வக் கொழுந்து, போதமலர் செல்வக் கொழுந்து புனர் திருவெள்ளறையானை மாதர்க்குயர்ந்த யசோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம் வேதம் பயன் கொள்ள வல்ல வெட்டு சித்தன் சொன்ன மாலை பாதப் பயன் கொள்ள வல்ல பத்தர் உள்ளார் வினை போமே.
போதமலர் செல்வக் கொழுந்து பெண்டிர்களில் சிறந்த யசோதையானவள் கண்ணனை ரட்சை அந்த காப்பு கட்ட வரவழைத்த அந்த காப்பிடுவதற்காக அழைத்த இந்த மகாலட்சுமி வாழும் திருமார்புடைய திருவெள்ளறையில் நின்ற பெருமானை பற்றி வேதத்தில் பயனறிய வல்ல பெரியாழ்வார் அருளி செய்த வேத பயன் கொள்ள வல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை. வேதத்தின் பயனறிய வல்ல பெரியாழ்வார் செய்த மாலை அருளி செய்த இந்த பூ மாலைகள் ஒரு பாதத்தை படித்தாலும் பாத பயன் கொள்ள வல்ல ஒரு பதத்தை படித்தாலும் பத்தர் உள்ளார் பக்தராக உள்ளவரது வினைகளெல்லாம் தீர்ந்துவிடும். பக்தராக உள்ளவரது வினைகள் எல்லாம் வினை போவேமே. பத்தர் உள்ளார் வினை போமே. பக்தராக உள்ளவரது வினைகளெல்லாம் தீர்ந்துவிடும் என்று முடிக்கிறார். தொடர்ந்து பாலக்கிரீடை இளமை விளையாட்டு என்னென்னலாம் தீம்பு பண்றார் என்று தொடர்ந்து பார்க்கலாம். யசோதை பிராட்டி கண்ணனுக்கு நீராட்டி குழல்வாரி பூச்சூடி அவனோடு விளையாடி கொண்டு பார்க்கும்போது இந்த கண்ணன் தானும் எழுந்து ஊரார் வீட்டில் வெண்ணையை விழுங்குவதும் பாத்திரத்தை உடைப்பதும் பணியாரங்களை தின்பதுமாக காய்ச்சின பாலை சாய்த்து பருவதும் இப்படி அவனுடைய செயல்களெல்லாம் சொல்லவே வேண்டுமா? தொடர்ந்து வரும் அத்தியாயத்தில் தொடர்ந்து பார்க்கலாம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஹரி. 8 நிமிஷம் ஆச்சு.